Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen இன்றைக்கி என்ன செஞ்சு காட்ட போகிறோன்னா, ரொம்பவுமே டேஸ்டியான அதே சமயம் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இட்லி பொடி தான் செஞ்சு காட்ட போகிறோம். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கடையில் போய் இட்லி பொடியே வாங்க மாட்டீங்க, நீங்களே ரெடி பண்ணி சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு இதோட ருசி நல்லாயிருக்கும். அதே போல் இதை நம்ம செஞ்சு வச்சுட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னாக்கா ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. எப்போ தேவையோ நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு இதோட ருசி நல்லாயிருக்கும். வாங்க இந்த இட்லி பொடி எப்படி செய்யுறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இட்லி பொடி செய்கிறதுக்கு ஒரு பேனில் நான் ஒரு ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவு உளுந்தம்பருப்பு. கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்திங்கன்னா உளுந்தம்பருப்பு முக்கால் கப்பு தான் எடுக்கணும். இப்போ இதை நல்லா கைவிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும். எந்த அளவுக்கு இது பொன்னிறமாக அடுப்பை குறைச்சி வச்சு வறுத்துக்கணும். அதே போல் அப்போ தான் சமமான அளவில் வறுப்படும். இட்லி பொடியோட வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடுப்பு ஹையில் வச்சிங்கனாக்கா சீக்கிரமாகவே கரிஞ்சு போயிடும். உள்ளெல்லாம் நல்லா வந்திருக்காது, மேலே மட்டும் கரிஞ்சு போயிருக்கும். கைவிடாமல் நல்லா சமமான அளவில் வறுத்தெடுக்கணும். பாருங்க, நல்லா வறுபட்டுச்சு, கலரும் நல்லா மாறிடுச்சு, வாசனையும் நல்லா கம கமன்னு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதை எடுத்து வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதே பேனில் ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் நிறைய சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் காரமாக. உங்களுக்கு கம்மியாக வேணுன்னா நாலஞ்சு மிளகாய் கம்மி பண்ணிக்கங்க. இன்னும் அதிகமாக வேணால் கூட ஒரு அஞ்சு மிளகாய் சேர்த்துக்கங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, மிளகா நல்லா வறுப்பட்டுருச்சு. இதே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே பேனில் ஒரு கால் ஸ்பூன் அளவு மிளகு, கால் ஸ்பூன் அளவு சீரகம். இதை அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு முப்பது செகண்ட் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ முப்பது செகண்ட் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இது கூடவே நான் ஒரு அரை கப் அளவு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு முப்பது செகண்ட் நல்லா வறுத்துக்கலாம். இது ரெண்டுமே வறுக்கக்குள்ள அடுப்பை குறைச்சி வச்சு வறுத்துக்குங்க. இந்த எள்ளு கூடவே நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதே அந்த பிளேட்டோட மாற்றிக்கலாம். இப்போ கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடோடு இருக்கக்குள்ளவே அந்த பேனில் பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சூட்டில் இருக்கக்குள்ளேயே சேர்த்தா போதும், அடுப்பு ஹையில் வச்சிடக்கூடாது. இப்போ இதையும் நம்ம வதக்கி வச்சதோடு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சி ஜார் மாற்றி அரைச்சிக்கலாம்.
ரெண்டு தடவையும் சேர்த்து அரைக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இதுக்கு மட்டும் சேர்த்து அடுத்த தடவை அரைக்கல அதுக்கும் சேர்த்து உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாதி அளவு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் கலருக்காக மட்டும் காஷ்மீர் மிளகாய் தூள், இப்போ இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதுக்கு முக்கால் ஸ்பூன், அதுக்கு அரை சேர்த்து அரைக்கக்கூட ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்ப்பேன். மொத்தமாக ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்ப்பேன். பாருங்கள், அவ்வளோதான், நம்ம idly podi ரெடி ஆகிடுச்சு. நல்லா ரொம்ப மைய மைய அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் சன்ன கொஞ்சம் திரி திரியாக துப்பி துப்பியாக இருந்தால் தான் idly podi சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதே போல் மீதி இருக்கிறதையும் அடைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டுத்தையும் ஒன்றா கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உப்பு பார்த்துக்குங்க. உப்பு உங்களுக்கு கரெக்டாக இல்லைன்னா உப்பு நீங்கள் சே சால்ட் உப்பு சேர்த்துக்குங்க. இதில் idly பொடியில் எப்பவுமே உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது இப்படியே சாப்பிட்லாம். ஆனால் நான் எப்பவுமே இப்படி செய்ய சாப்பிட மாட்டேன். எப்படி செய்கிறேன்னு செஞ்சு காட்டுறேன் வாங்க. இந்த idly podi செய்யறது ஒரு குட்டி பையன் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயில் ஒரு முழு பூண்டை தோலோடு இடித்த போல் சேர்த்துக்கிறேன். பூண்டு அதனால தான் நான் idly பொடியில் சேர்க்க மாட்டேன் எப்போவுமே. அந்த டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி எண்ணெயை வச்சு ரெடி பண்ணி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பூண்டை கருக விட்டுறக்கூடாது. இது எண்ணெய் நார்மல் எண்ணெயில் செய்யுது, நல்லெண்ணெய் நெய்யில் செய்யக்குள்ள இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பூண்டோட கலர் லைட்டாக மாறி வந்தால் போதும். ரொம்ப அதிகமாக பண்ணிங்கன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், பூண்டோட கலர் லைட்டாக நல்லா மாறிடுச்சு. ரொம்ப மாறிடுச்சுனாக்கா கலர் மாறிடுச்சுனாக்கா கசுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் நான் idly podi சேர்த்துக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, மொத்தமாக நான் ஒரு பத்து ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். பாருங்க, இது கரெக்டாக இருக்கும். இது இப்படியே ஒரு முப்பது செகண்ட் விட்டுருங்க. அடுப்பை குறைச்சி வச்சு முப்பது செகண்ட் விட்டுட்டிங்கனாக்கா நம்மளோட idly podi நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும்.
அவ்வளோதான், நம்மளோட இட்லி பொடி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கக்குள்ளே எவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். எப்பவும் போல் இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடக்குள்ள வாசனையும் சூப்பராக இருக்கும், ருசியும் சூப்பராக இருக்கும். இதை நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சோனாக்கா ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம எப்போ idly podi தேவையோ அப்போ நம்ம எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு இதோட ருசி நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.